பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழில் இன்று ஒரு திருப்புகழை உங்களுக்கு அர்ப்பணிக்க உள்ளேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome all devotional viewers of YouTube muruganadiargal channel. Today I am going to present you one THIRUPUGAZH for you, for your family well wishes and world peace. Thank you very much for supporting me on this record. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலார் கரோகரா, கச்சியம்பை சன்மான் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பக்கரை விசித்திரபடி பொற்கலன இட்ட நடை பற்றியனோ முற்றதோர கமுனிப. பக்கரை விசித்திரமணி பொற்கலன இட்ட நடை பற்றியனோ முற்றதுர கமுனிப. பக்குவமலத்தோடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டதுல் கைவடிவேலும். திக்கதுமதிக்கவரு குக்குடமுறச் செய்தரு சிற்றடியும் முற்றிய பன்னீரு தோலும். திக்கதுமதிக்கவரு குக்குடமுறச் செய்தரு சிற்றடியும் முற்றிய பன்னீரு தோலும். செப்பதியும் வைதோய திருப்புகழ் விருப்பமோடு செப்படகனக்கருள் கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன் நெய்யற்பொறியவத்தோ வரகில நீர். இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன் நெய் ஏற்பொறியவத்தோ வரகில நீர். வண்டச்சில் பயரப்பவகை பச்சரிசி பிட்டு வெள்ளரி பழமிடு பல்வகை தடி மூலம். மிக்க அடி சீர்கடலை பட்சணமென கோலோரு விக்கின சமத்தனேனோ மருளாழி. மிக்க அடி சீர்கடலை பட்சணமென கோலூரு விக்கின சமத்தனேனோ மருளாழி.
வெற்பகுடில செடில விற்பரமரப்பரருள் வித்தகமருப்புடைய பெருமானே. வெற்பகுடில செடில விற்பரமரப்பரருள் வித்தகமருப்புடைய பெருமானே.
விநாயகர் துதி 2 விளக்க உரை. அங்கவாடி பேரழகான மணி பொன்னிறமான சோணம் இவைகளை பூண்டு கம்பீரமாக நடக்கும் பறவையாகிய மிடுக்குள்ள மயிலாகிய குதிரையையும் கடம்ப மரத்தின் 4 பூத்த மலர்களில் தொடுக்கப்பட்ட மலர் மாலையும் அந்த கிரௌஞ்சி மலையை அழித்து ஒழியும்படி அதன் மேல் பட்டு ஊடுருவி செல்லுமாறு விட்டருளிய திருத்தகையில் உள்ள கூர்மையான வேலையும் திக்குகள் எட்டும் மதிக்கும்படி எழுந்துள்ள கொடியில் உள்ள சேவலையும் காத்தளிக்கும் சிறிய திருவடிகளும் திரண்ட 12 தோள்களையும் வயிறோரையும் பாட்டிலே வைத்து உயர்ந்த திருப்புகழை விருப்பமோடு சொல்லுக என்று எனக்கு அருள் செய்ததை மறக்க மாட்டேன். கரும்பு, அவரை, நல்ல பழங்கள், சர்க்கரை, பருப்பு, நெய், எள், பொரி, அவல், துவரை, இளநீர், தேன், பயறு, அப்ப வகைகள், பச்சரிசி, பிட்டு, வெள்ளரிப்பழம், பல வகையான மாவு வகைகள், ஒப்பற்ற கிழங்குகள், சிறந்த உணவு வகைகள், கடலை பட்சணமாக கொள்ளு ஒப்பற்ற வினைகளை நீக்க வல்லவர் என்று சொல்லப்படும் அருட்கடலே, கருணை மலையே, வளைந்த சடையும் பினாங்கு என்ற வில்லையும் கொண்ட மேலான அப்பர் சிவபெருமான் பேருக்குள்ள திருநாளைய ஒற்றை கம்பு உடைய பெருமாளே.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பதி சண்முகனார் கரோகரா.